நண்பர்கள் எல்லோருக்கும் சுப்பு தாத்தா நமஸ்காரம், வணக்கம். சற்று முன் நடனப் போட்டியில் திருமதி சரோஜா அருணாச்சலம் என்று நினைக்கின்றேன், மிகவும் அழகாக ஒரு நடனம் ஆடியிருந்தார்கள். என்ன பாட்டுக்கு என்றால், வெள்ளை தாமரை பூவில் இருப்பார் அப்படின்னு பாட்டுக்கு. அதை தொடர்ந்து அதை ரொம்ப நல்லா அழகாக, அவர்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 70 வயது இருக்கும் என்று நினைக்கின்றேன். இருந்தாலும் மிகவும் அழகான ஸ்டெப்ஸு போட்டு நன்றாக நடனம் ஆடியிருந்தார்கள். அதை பார்த்தவுடனே அடுத்த பதிவு என்ன என்று பார்த்தேன். அமெரிக்கா நாட்டிலே இருக்கும் திருமதி கவிஞர் அருணா ரகுராமன் அவர்கள் ஒரு அழகான கவிதை எழுதியிருக்கின்றார்கள். அதே ராகம் மனதிலே இருந்தது. அந்த ராகத்தில் இந்த கவிதையை பாடினால் என்ன என்று தோன்றியது. எப்படியும் நான் பாடினால் நீங்கள் பொறுத்து கொள்வீர்கள் என்பதால் பாடுகிறேன். போனது போகட்டும், புது வாழ்வு துவங்குவோம், வந்ததை வரவே வைத்து வாழ்த்தி. போனது போகட்டும், புது வாழ்வு துவங்குவோம், வந்ததை வரவே வைத்து வாழ்த்தி. சென்றதை சேரவேன நினைத்தே ஒதுக்கி, சென்றதை சேரவேன நினைத்தே ஒதுக்கி, வருகின்ற எல்லாம் திரு நாகன வரவேற்று, சென்றதை சேரவேன நினைத்தே ஒதுக்கி, வருகின்ற நாளெல்லாம் திரு நாகன வரவேற்று, வாழும் தினம் எல்லாம் கடவுள் வரம் என வணங்கி ஏற்று மனதார மகிழ்வோம். நேர்மறை எண்ணங்களை இதயத்தில் வளர்த்து, நேர்மறை எண்ணங்களை இதயத்தில் வளர்த்து, நிம்மதி நாடி நாமும் வாழ்வோம். நேர்மறை எண்ணங்களை இதயத்தில் வளர்த்து நிம்மதி நாடி நாமும் வாழுவோம். வேற்றுமையில் ஒற்றுமை காண்பது நலமே, நடப்பது அனைத்தும் நன்மைக்கே என்போம். நடப்பது அனைத்தும் நன்மைக்கே என்போம். போனது போகட்டும், புது வாழ்வு காண்போம், வந்ததை வரவே வைத்து வாழ்த்தி.
மிகவும் அழகான ஒரு வசன கவிதை, மிகவும் அழகாக இருக்கின்றது. ரகுராமன், அருணா ரகுராமன் அவர்களுக்கு எனது நன்றி. வணக்கம்.